Hello friends, welcome to my channel. நாம் இப்போ இந்தியாவில் உள்ள முக்கியமான உயிர்க்கோள காப்பகங்களை பற்றி பார்க்க போகிறோம். அமர்கண்டாக் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? சரியான விடை மத்திய பிரதேசம். அகத்தியமலை எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? சரியான விடை கேரளா. திப்ரு சைகோவா எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? சரியான விடை அஸ்ஸாம். திஹெங் திபங் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? சரியான விடை அருணாச்சல் பிரதேசம். பெரிய நிக்கோபர் எந்த இடத்தில் அமைந்துள்ளது? சரியான விடை அந்தமான் நிக்கோபர் தீவு. மன்னார் வளைகுடா எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? சரியான விடை தமிழ்நாடு. கட்ச் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? சரியான விடை குஜராத். கஞ்சன்ஜங்கா எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? சரியான விடை சிக்கிம். மனாஸ் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? சரியான விடை அஸ்ஸாம். நந்தாதேவி எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? சரியான விடை உத்தரகாண்ட். நீலகிரி எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? சரியான விடை தமிழ்நாடு. நாக்ரக் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? சரியான விடை மேகாலயா. பச்மாரி எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? சரியான விடை மத்திய பிரதேசம். சிம்லிபால் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? சரியான விடை ஒடிசா. சுந்தரவனம் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? சரியான விடை மேற்கு வங்கம். குளிர் பாலைவனம் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? சரியான விடை இமாச்சல பிரதேசம். சேஷாசலம் குன்றுகள் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? சரியான விடை ஆந்திர பிரதேசம். பன்னா எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? சரியான விடை மத்திய பிரதேசம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். முக்கியமாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.